நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோவில் வந்து இதே தேர்தல் ஆணையத்தில் இருக்கக்கூடிய ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்தோம். இப்போ இந்த வீடியோவில் எதை பார்க்க போகிறோம்னா, அதே தமிழ்நாடு தேர்தல் ஆணையத்தில் இருக்கக்கூடிய அலுவலக, அதாவது ஆஃபீஸர் இருக்காங்கல்ல, அலுவலர்களின் கார் ஓட்டுநர், அதுக்கான வேக்கன்சி எவ்வளோ கொடுத்துருக்காங்க, அதோட டீட்டெயில் தான் இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா வேக்கன்சி மொத்தம் ரெண்டு தான். சேலரின்னு பார்த்தீங்கன்னா பத்தொம்பதாயிரத்தி ஐநூறுலேருந்து அறுபத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் வருது. லெவல் எட்டு. என்ன சுழற்சி முறையை பார்த்துக்கோங்க. யாருக்கு இருக்குன்னு ஜென்ரலில் இருக்குது, அதாவது எஸ்சி எஸ்டிக்கு உண்டு. வயது வரம்பு சேம் தான், வயது வரம்பு பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்னன்னா எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். மோட்டார் வாகனங்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டின் படி உரிய அதிகாரம் பெற்ற அலுவலரால் வழங்கப்பட்ட இலகு ரக வாகனம், அதாவது எல்எம்வி லைசன்ஸ் நீங்கள் வச்சுருக்கணும். காருக்கும் பைக்கும் சேர்த்த மாதிரி லைசன்ஸ் வச்சுருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அது இருக்கிறவங்க போட்டுக்கோங்க. இதுவும் அதே மாதிரி தான், ஆஃப்லைன் தான். விண்ணப்பத்தை பூர்த்தி செஞ்சு பை போஸ்ட் மூலிமா தான் நீங்கள் அனுப்புகிற மாதிரி வரும். அது டேட் பார்த்தீங்கன்னா அதே சேம் டேட்டு தான். நம்ம ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் இருக்குல்ல, அதோட சேம் டேட்டு தான். பதினெட்டு பன்னெண்டில் ஆரம்பித்து ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபது மாலை ஐந்து மணி வரை டைம் கொடுத்துருக்காங்க. அதே அட்ரஸ் கீழே பார்த்துக்கோங்க. தலைமை நிர்வாக அலுவலர், தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையம், ஜவஹர்லால் நேரு சாலை, அரும்பாக்கம், சென்னை ஆறு லட்சத்தி நூற்றி ஆறு. ஸோ இதுக்கு கொடுத்துருங்க. அப்ளிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு பின்னாடியே அட்டாச் பண்ணியிருப்பாங்க. அதை நீங்கள் பிரிண்ட் எடுத்து ஃபில் பண்ணி அமுச்சு வச்சிடணும். சேம் தான். தகுதியில்லாத விண்ணப்பங்கள், காலம் கடந்து வர பெறப்படும் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும். தேவையான இன சுழற்சி, வயது மற்றும் கல்வி தகுதியுள்ள நபர்களிடமிருந்து வரப்பெறும் விண்ணப்பங்களை ஏற்கப்படும். அதாவது இப்போ முன்னுரிமை ஜென்ரலில் வந்து முன்னுரிமை இருக்குது, எஸ்சிக்கு முன்னுரிமை இருக்குதுன்னு சொல்கிறாங்களே. இன்கேஸ் நீங்கள் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, இப்போ எஸ்சி எஸ்சி மாற்றுத்திறனாளிக்கு இங்கே கிடையாது. மாற்றுத்திறனாளியும் வந்து டிரைவராக இருக்க முடியாது. இருந்தாலும் மாற்றுத்திறனாளின்ற ஓ புரியுறதுக்காக சொல்கிறேன். அந்த மாதிரி ஒரு கேட்டகரி இல்லாத பட்சத்தில் அவங்க அனுப்புகிறாங்கன்னா அவங்க நிராகரிக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி விடோ விடோ வந்து கிடையாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அதை பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது கூடயும் வந்து ஒரு போஸ்டல் கவரும் முப்பது ரூபாய் மதிப்புள்ள அஞ்சல் தலையும் அவங்க இது கூட வச்சு அனுப்புகிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி தான் உங்களுக்கு கால் லெட்டர் எப்படி வரும்னா, ஒன்று போஸ்ட் மூலியமாக வரும், அப்படி இல்லைன்னா மின்னஞ்சல் மூலியமாக வரும்னு சொல்லியிருக்காங்க. உங்கள் மெயில் ஐடியை நீங்கள் கரெக்டாக சரியாக எழுதி கொடுத்துருங்க. அதே மாதிரி நியமன எண்ணிக்கை, வேகன்சி எண்ணிக்கையை வந்து உயர்த்துவதும் குறைக்கிறதும் நிர்வாகத்தோட பொறுப்பு தான், அவங்க எடுக்கிற முடிவு தான் இறுதியானது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் அப்ளிகேஷனு. அதே மாதிரி என்ன பண்ண போகிறேன், உங்கள் உங்களோட name, age, date of birth, அப்பா அம்மா, உங்கள் அப்பா பேர், ஃபோட்டோ ஒட்டிருங்க.
அட்ரஸ்ஸு பண்ணிடுங்க. மின்னஞ்சல், ஃபோன் நம்பரு எல்லாத்தையும் எழுதிட்டு என்ன கம்யூனிட்டி, என்ன வகுப்பு எல்லாத்தையும் போட்டுருங்க. நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்கன்னு போட்டுருங்க. எத்தனை ஆண்டுகள் ஓட்டுநராக பணி அனுபவம் பெற்றுள்ளீர்கள்? எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் மஸ்ட்டு. ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் கண்டிப்பாக கிளிக் பண்ணிக்கலாம், எடுத்துக்கலாம். ஸோ எந்த வகையான முன்னுரிமை, இதில் ஏதாச்சும் ஒன்று இருக்கா அப்படின்ற மாதிரி பண்ணி எக்ஸ் ஆர்மி அந்த மாதிரி எடுத்துப்போம். இதில் என்ன ஒன்றா நன்ன நன்னடத்தை சான்று, ஏதாவது ஒரு கவர்மெண்ட் அஃபிஷியல் க்ரீன் சைன் போடுறவங்ககிட்ட ஒரு கேரக்டர் சர்டிஃபிகேட் வாங்கிக்கோங்க. கான்டாக்ட் சர்டிஃபிகேட், கேரக்டர் நான் கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வந்து மேபி கடைசியாக படித்த ஸ்கூல் டிசியில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. கா ஸ்கூல் ஆர் காலேஜ் டிசியில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை விட்ருங்க. அப்படி இல்லைன்னா கேரக்டர் சர்டிஃபிகேட்னு ஒன்று இருக்குது. அது வந்து நிறைய பேர் டிஆர்பிக்கும் டெட்டுக்கும் வாங்கியிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க ஒரு ஒரு ஹை ஸ்கூல் ஹெட் மாஸ்டரோ அந்த மாதிரி இருக்கிற ஆஃபீஸர்கிட்ட வாங்கிக்கோங்க. இது கூட வைக்க வேண்டியது இதுதான். இதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. போஸ்டல் கவர் கண்டிப்பாக மறக்காமல் அனுப்பிச்சி விட்ருங்க. இது ஏதாச்சும் தப்பாக சொல்லிட்டா நம்மளுக்கு சட்ட நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்ற மாதிரி டிக்ளரேஷன் உறுதிமொழி நல்லா படித்து போட்டு கையெழுத்து போட்டு இது கூட அனுப்பிச்சி வச்சுருங்க. அதேமாதிரி எது எதெல்லாம் ஜெராக்ஸ் வச்சு அனுப்புறீங்களோ அதெல்லாம் இன்டர்வியூ வரும்போது ஒரிஜினல் சப்மிட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ அதையும் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் இதுதான். இது வந்து இதே சேம் டேட் தான், ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஈவினிங் அஞ்சு மணிக்குள்ளே பை போஸ்ட் மூலியமாக போய் சேர்ந்துடணும். போஸ்ட் மூலியமாக இல்லை, நான் டேரெக்டாக பக்கத்தில் தான் இருக்கேன் போட்டுருவோன்னா கூட டேரெக்டாக போய்ட்டு ஆஃபீஸ்லேயே போய்ட்டு நீங்கள் அவங்க கூட ஹேண்ட் ஓவர் பண்ணிடலாம். ஸோ யார் யாருக்கெல்லாம் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கோ அப்ளை பண்ணி பண் ப பலன் அடைஞ்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிள், ஃபேமிலி சர்க்கிள் யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு உதவும். ஸோ யாருக்காவது இந்த விஷயத்தை தெரியப்படுத்தி ஷேர் பண்ணி அவங்களும் பலன் அடைகிறதுக்கு உதவி செய்யுங்க. நன்றி, வணக்கம்.